VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். மதுரை மக்களுடைய எழுச்சிமிகு போராட்டத்தினால் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்றத்திலே கேள்வி கணைகளால் துளைத்து எடுத்ததனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் தமிழ்நாடு முழுவதும் மாபெரும் மக்கள் போராட்டத்தை நடத்தியதன் விளைவாக இன்றைக்கு மத்திய அரசு டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை வாபஸ் பெற்றிருக்கு. ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழக பாஜகவை சார்ந்த பொறுக்கி பயல்கள் இன்றைக்கு என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கனாக்க, எங்களுடைய எதிர்ப்பினால் தான், எங்களுடைய வேண்டுகோளினால் தான் இன்றைக்கு மத்திய அரசு அந்த திட்டத்தை வாபஸ் வாங்கியிருக்குன்னு சொல்லிட்டு எவனோ பெத்த புள்ளைக்கு பேர் வைக்கிறதுக்கு லேபிள் தூக்கிட்டு வந்துட்டானுங்க. டங்ஸ்டன் அரிட்டாப்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்குதுன்னு தெரிஞ்ச உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதமே ஒப்பந்த புள்ளிகள் மத்திய அரசால கோரப்படுது. அந்த ஒப்பந்த புள்ளிகள் எதன் அடிப்படையில் கோரப்படுதுனாக்க, இந்த மாநில அரசு கொடுத்த புள்ளி விவரங்களின் அடிப்படையில் தான் நாங்கள் ஒப்பந்த புள்ளிகளை கோரறோம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய சுரங்கத்துறை அமைச்சரே தெரிவிச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது பிப்ரவரி மாசத்துல இருந்து நவம்பர் ஏழாம் தேதி வரைக்கும் அந்த ஏலத்தை தனியார் நிறுவனத்துக்கு, வேதாந்தாவினுடைய துணை நிறுவனமான இந்துஸ்தான் நிறுவனத்திற்கு ஒதுக்கும் வரைக்கும், அந்த பத்து மாத இடைவெளி காலம் வரைக்கும் ஒரே ஒரு வார்த்தையை கூட, ஒரே ஒரு எதிர்ப்பை கூட இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தெரிவிக்கல. அப்ப இந்த பத்து மாத காலம் என்ன புடிங்கிட்டு இருந்தீங்கன்ற கேள்வி இயல்பா எழும்புதா இல்லையா? அப்ப இந்த பத்து மாத காலம் வரைக்கும் ஒரே ஒரு சின்ன எதிர்ப்பை கூட தெரிவிக்காத இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு, இந்த பொம்மை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் எதற்காக தெரியுமா கடிதம் எழுதினாங்க? ஏலம் விடக்கூடிய உரிமையை எங்களுக்கு தாங்க, அதாவது இந்த மண்ணை கூறு போட்டு விற்கிற உரிமையை எங்களுக்கு தாங்க, கமிஷன் பாக்குற வேலையை எங்களுக்கு தாங்க அப்படின்னு சொல்லி தான் இவனுங்க கடிதம் எழுதினாலே தவிர, இது ஒரு பல்லுயிர் சூழலியல் மண்டலம், இது ஒரு தொல்லியல் களம், இங்க சுரங்கம் வேண்டாம், இங்க மக்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சின்ன எதிர்ப்பை கூட இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசோ இந்த தெம்பில்லாத மு க ஸ்டாலின் அவர்களோ ஒருபோதும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. அதன் விளைவாக தான் நவம்பர் ஏழாம் தேதி அந்த சுரங்கம் வந்து ஒதுக்கப்படுது அந்த தனியார் நிறுவனத்திற்கு. இதை தெரிந்து கொண்ட மக்கள் ஆங்காங்கே சிறு சிறு போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. இது ஒரு மாபெரும் நாசகார திட்டம் என்பதை உணர்ந்து கொண்ட எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்றத்தில் மு க ஸ்டாலின் அவர்களை போட்டு பொல பொல பொலன்னு பொளந்ததன் விளைவாக மு க ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கு ஒரு உறுதி கொடுக்கிறாரு, நான் முதல்வராக இருக்கும் வரைக்கும் இந்த திட்டத்தை கொண்டு வர மாட்டேன்னு. அப்ப பத்து மாத காலம் என்ன எந்த ஆணையை புடிங்கிட்டு இருந்தீங்க? அப்ப பத்து மாத காலம் வாயை மூடி எதுக்கு இருந்தீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது இல்ல? அப்ப மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த உறுதியை கொடுக்கிறாரு. அந்த உறுதியை கொடுத்ததற்கு பிறகும் அண்ணாமலை அவர்கள் இங்கிருந்து ஒரு ஏழு பேரை கூட்டிட்டு போய் டெல்லியில இருக்கக்கூடிய சுரங்கத்துறை அமைச்சரை சந்திக்க வைத்த போது கூட அந்த மக்கள் பாஜகவையோ திமுகவையோ நம்ப தயாராகவில்லை. அதனுடைய எதிரொலி தான், அதன் காரணமாக தான் ஒரு மாபெரும் மக்கள் போராட்டத்தை மதுரை மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் ஒரு மாபெரும் மக்கள் போராட்டத்தை ஈடுபடுத்துறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேருக்கும் மேற்பட்ட மக்கள் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டாங்க. கலந்து கொண்டு காவல்துறையினுடைய தடையையும் உடைத்து பாஜகவையும் நம்பல, திமுகவையும் நம்பல. ஏன் தெரியுமா? அண்ணாமலை அவர்கள் லண்டன்ல இருந்து வந்த உடனே டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு ஆதரவாக பேசினாரு. ஸ்டெர்லைட் ஆலையை மூடுனது வந்து தவறுன்னு சொல்லிட்டு பேசினாரு. அதனால பாஜகவையும் நம்ப அவர்கள் மக்கள் தயாராக இல்ல. மு க ஸ்டாலின் அவர்கள் பத்து மாத காலம் வரைக்கும் வாயே திறக்காம இருந்துட்டு நான் முதலாக முதல்வராக இருக்கும் வரைக்கும் நான் இந்த திட்டத்தை கொண்டு வர மாட்டேன்னு கடைசி நேரத்தில் உருட்டுனதையும் இந்த மக்கள் நம்பாததன் விளைவாக தான் அந்த மாபெரும் மக்கள் போராட்டம் அன்றைக்கு நடந்தது. அந்த போராட்டத்தை ஒடுக்கும் விதமாக இந்த பாசிச திமுக அரசு என்ன பண்ணுச்சுனாக்க, ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களின் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்கு. எப்படி இவனுங்களே திட்டத்தை கொண்டு வருவானுங்க, இவனுங்களே திட்டத்தை எதிர்ப்பானுங்க, இவனுங்களே திட்டத்தை வாபஸ் பெறுவானுங்க. அந்த நாசகார திட்டம்னு இவனுங்களுக்கே அது நல்லா தெரியும். அந்த நாசகார திட்டத்தை எதிர்த்து போராடிய மக்களின் மீது வழக்கும் பதிவு பண்ணுவீங்கன்னா நீங்களா யார் யா? நீங்களா எங்க இருந்து வந்தீங்க? அப்ப எதற்காக இந்த கபட நாடகம்? அப்ப டங்ஸ்டனுக்கு எதிராக நாங்க இருக்கிறோம், எங்களுடைய எதிர்ப்பால தான் மத்திய அரசு அந்த திட்டத்தை வாபஸ் வாங்குதுன்னு சொல்லிக்கிட்டு இங்க மக்களின் மீது, போராடிய மக்களின் மீது ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டவர் மீது எஃப்ஐஆரும் பதிவு பண்ணுவீங்கன்னா உங்களுடைய இரட்டை வேடத்தை இந்த தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்களா இல்லையா? அப்போ முழுக்க முழுக்க இந்த நாசகார திட்டத்தை கொண்டு வந்தது பாஜக அரசும் திமுக அரசும் கள்ள கூட்டணி போட்டுக்கிட்டு இந்த தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளத்தை சூறையாடிலாம், தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளங்களை சூறையாடி கமிஷன்ல கொழுத்து தின்னலாம் அப்படின்னு நீங்க போட்ட திட்டத்தை எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பழனிசாமி அவர்களும் மதுரை மாவட்ட அதனுடைய சுற்றுவட்டார பகுதி மக்களும் ஒரு மாபெரும் போராட்டத்தை முன்னெடுத்து அதை அடித்து உடைத்து தவிடுபடியாக்கியிருக்காங்க. குறிப்பா இந்த டங்ஸ்டன் போராட்டத்துல அதிமுகவினுடைய போராட்டம் என்பது முழுக்க முழுக்க பல்வேறு திசை வடிவங்கள்ல இருந்துச்சு. மாஸ்க் அணிந்து கொண்டு, அந்த மாஸ்க்ல மேலூரை காப்போம், டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை எதிர்ப்போம்னு மாஸ்க் அணிந்து கொண்டு சட்டசபையிலும் களமாடுறாங்க. தொடர்ச்சியாக மக்கள் மத்தியிலும் பிரச்சாரம் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மாபெரும் மக்கள் போராட்டம் மதுரையில் நடைபெறுவதற்கு இன்னொரு முக்கியமான காரணமாக இருந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அந்த பகுதி மாவட்ட செயலாளர்களும் கூட ஒரு மாபெரும் மக்கள் போராட்டத்தை அவர்கள் தான் பின்னின்று அத்தனை மக்களையும் ஒன்று கூட்டி இந்த போராட்டத்தை நடத்துவதற்கு காரணமாக இருந்தவர்களில் அதிமுகவினரும் ஒரு சிலர் என்பதுல நாம மறுக்க முடியாத உண்மை. அப்ப இப்படி ஒரு நாசகார திட்டத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டை சுடுகாடாக பாலைவனமாக மாற்றுவதற்கு மத்திய அரசும் திமுக அரசும் ஒண்ணு கூடி கள்ள கூட்டணி போட்டுக்கிட்டு இந்த தமிழ்நாட்டை சுடுகாடாக்க முயற்சி பண்ணியிருக்கிறீங்க. ஆனா இன்னைக்கு எங்களுடைய எதிர்ப்பால தான் எங்களுடைய எதிர்ப்பால தான் இன்றைக்கு மத்திய அரசு பின்வாங்கி இருக்குன்னு திமுக சொல்றானுங்க. நாங்கள் வேண்டுகோள் வைத்ததற்கு இணங்க தான் நரேந்திர மோடி அவர்கள் இந்த திட்டத்தை வாபஸ் பெற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு பாஜக சேர்ந்தவர்கள் நீங்க பதிவு போடுறீங்கனாக்க நீங்க எல்லாம் யாரு? உங்களுக்கு எல்லாம் அசிங்கமா இல்ல? இப்படி பேசுறது கொஞ்சம் கூட கூச்சமா இல்ல? நான் கூசுல சோத்துல உப்பு போட்டு தானே தின்றீங்க. இந்த திட்டத்தை கொண்டு வந்ததே மத்திய அரசு தான், இந்த திட்டத்தை ஆதரிச்சதே இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தான். அப்ப ரெண்டு பேரும் வெக்கமே இல்லாம புது வழியில எங்களாலதான் இந்த திட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, எங்களாலதான் இந்த திட்டம் வாபஸ் வேற விட்டுருக்குனாக்க உங்களுக்கு எல்லாம் கொஞ்சமாவது வெக்கம் மான சூடு சொரணை இருக்குதுங்களா? அப்ப என்ன மாதிரியான பொறுக்கித்தனம் இது? அப்ப பொதுமக்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த டங்ஸ்டன் சுரங்கம் வாபஸ் வாங்கியதற்கு முழுக்க முழுக்க தமிழக மக்களுடைய தன்னெழுச்சியான போராட்டமும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தமிழகம் முழுவதும் போராடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு தான் இந்த வெற்றி போய் சேருமே தவிர இந்த கள்ள கூட்டணி போட்டுக்கிட்டு திமுகவும் பாஜகவும் இந்த மண்ணை நாசகரமாக்குவதற்கு, இந்த மண்ணை மலடாக்குவதற்கு, தமிழ்நாட்டை சுடுகாடாக மாற்றுவதற்கு திட்டம் போட்ட உங்களை ஒருபோதும் சேராது என்பதை இந்த தமிழக மக்கள் நன்கு புரிந்து கொள்வார்கள். பொதுமக்கள் அனைவரும் இதை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மீண்டும் ஒரு முறை உரக்க சொல்கிறோம். நன்றி.